எல்லாம் சிறுசிலியாக இருந்ததுங்க.
சின்ன சின்ன.
சின்ன பசங்களே சின்ன பையன்லே இதாகிட்டாங்க.
அப்பனும் இல்லை அம்மாளும் இல்லை.
ஆ.
அம்மாளும் இறந்துருச்சா, அப்பனும் மூணு மாதத்துக்கு முந்தி அம்மா, மூணு மாதத்துக்கு பிற்பாடு அப்பன், ரெண்டு பேரும் மூணு மாதத்துக்கு ஒருக்கா.
ஐயோ! அப்ப இப்ப அத அந்த பசங்கள நீங்க தான் வளர்க்குறீங்க.
இப்போ பன்னெண்டு வருஷம் ஆக போகுதுங்க.
ஆ. இப்ப வயசு என்ன?
அப்புறம் அந்த பிள்ளைய அப்போ வந்துங்க பதிமூணு வயசு, ஏழாவது படிச்சது.
ஆ, ஆ. சரி.
பன்னெண்டாவது படிக்க பன்னெண்டாவது வரையில் படிக்க வச்சேன். அங்கே ஜிகேசி ப பள்ளிக்கூடத்தில்.
எந்த ஊர்ல அது?
ஜிகேசிங்க அங்கே ஹைஸ்கூல் இருக்குதுங்கள, அங்கே இங்கே ரைஸ் மில்லு.
ஓ! சரி, சரி. ஆ.
ரைஸ் மில் தெரியுமா தெரியாதுங்க?
த ஆ. எந்த ஏரியா சொல்றீங்க?
ரைஸ் மில்லுங்க இதுங்க சத்திசூர்,
ஓ! ஆ சுக்கர்பேட்டை. ஆ சரி, சரி. ஆ அங்கே படிக்க சரி, சரி.
சத்திசூருங்க படிச்சதுங்க.
படிக்க வச்சீங்க. ஆ, ஆ.
அது அப்பன்னு இருக்கும்போது ஆறாவதுல கொண்டு சேர்த்துனானுங்க, அஞ்சாவதுல.
ஆ. ஆ.
அப்புறம் இறந்துட்டாங்க ஏழாவது படிக்கும்போது.
உடம்பு சரியில்லாம இருந்தாங்களா?
என்னங்க உடம்பு சரியில்லை, பையன் படுத்திருந்தானுங்க ஒரு வருஷமா.
உடம்பு சரியில்லாம இருந்துட்டாங்களா? சரி.
மருமக வேணா திடீர்னு காலமாயிட்டான், திடீர்னு பெருசு தலைக்கேறிங்க இறந்துட்டா.
ம். பெருசு. ஆ.
அப்புறம் அதை அதான் அங்கே வருஷத்தில் ஐ ஐநூறு தான் கட்ட வேணுங்க அந்த சக்தி சூரில்.
சரி.
ம்.
அப்புறம் அந்த ஐநூறு ஒரு ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக ஐநூறு கட்டினேன். ஐநூறு ஐநூறு கட்டி எல்லா மக்களும் உதவி பண்ணாங்க சாமி.
ம், ம்.
ஆயிரம் கொடுத்திலு கிளை விருஷம் கூட கிளை விருஷம் கூட ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் கொடுத்துருங்க.
உதவி செஞ்சாங்க. ஆ.
பிள்ளைய படிக்க வைங்க, நல்லா படிக்க வைங்க, என்னால் வேணுங்கிறத வாங்கி கொடுங்க.
படிக்க வைக்கிறதுக்காக. நீங்க தான் படிக்க வச்சீங்களா?
நானாக தான் பன்னெண்டாவது வரையிலும் படிக்க
அப்ப மகனும் இல்ல, மருமகளும் இல்லங்கும்போது.
ஆ மகனும் இல்ல, மருமகளும் இல்ல. நீங்க தான் படிக்க வச்சீங்க.
படிக்க வச்சேன்.
ம்.
அப்புறம் காலேஜ் கொண்டு போய் சேர்த்துனேன்.
ம்.
ஜிகே இந்த இது பிஎஸ்சியா கவர்மெண்ட்லேயே கொண்டு சேர்த்துன்னு பொம்மரவாளையம்.
ம்.
ம்.
அது ஒரு அஞ்சு மாதம் போச்சு. அப்புறம் இந்த பையன் அந்த ஆயா வருதில்ல, அந்த ஆயா பேரன் கொம்பரன்
ஆமா.
ம்.
மகளோட பையன்.
ஆ.
அப்புறம் ஏதோ நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், தாயில பிள்ளைய நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கல்யாணம் பண்ணிட்டு
சரி. சரி, சரி. சரி.
ம்.
நான் காலேஜ் படிக்க வச்சுக்கிறேன் அப்படின்னாப்பல.
சரி, சரி.
சரி எல்லா செலவும் போட்டு அவையெல்லாம் செஞ்சுட்டாங்க.
ம்.
அப்புறம் அவங்க அப்பா லாரி சொந்தமாக வாங்கி ஓட்டிகிட்டு இருந்தான்.
ம்.
அந்த லாரிக்கு வந்து இன்சூரன்ஸ் போட்டிருந்தேன். அப்புறம் இன்சூரன்ஸ் எதாவது எழுதி கொடுத்து எல்லா மக்களும் ரெண்டு லட்சம்
இப்ப நீங்க எப்படி உங்களோட தேவைகள சமாளிச்சுக்கிறீங்க? வேலைக்கு போறீங்களா?
இருங்க வர இருங்க.
ம்.
ஆ.
அப்புறம் ரெண்டு லட்ச ரூபா வந்ததுங்க.
ம்.
சரி.
ம்.
ரெண்டு லட்ச ரூபாய அந்த பிள்ளைக்கு தனியாக, இந்த பிள்ளைக்கு இந்த பையனுக்கு தனியாக, ரெண்டு பேர்த்துக்குமே செக்கு எழுதி கொடுத்துட்டாங்க.
நீங்களே. ம். ம், ம்.
அப்புறம் இந்த தேவை வர முடியுங்க அந்த பிள்ளை செக்கை இந்தாங்க.
ம். ம்.